அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, நாமல் ராஜபக்சவை எதிர்வருகின்ற ஓரிரு வாரங்களிலே கைது செய்யலாம் என்ற அடிப்படையிலே தகவல் வெளியாகி இருக்கின்றது. இணங்க இப்போது சட்டமாதிபர் திணைக்களமானது இப்போது குற்றப்பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றது நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே. எனவே விரைவிலே நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்ச அதிரடியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் விடுதலை புலிகளோடே போரிட்டவர்கள், துணிந்து போரிட்டவர்கள், என்னுடைய தந்தையும் நாங்களும். எனவே இந்த ஜனாதிபதியை பார்த்து நாங்கள் அஞ்ச போவதில்லை, விடுதலை புலிகளோடு நாங்கள் துணிந்து போரிட்டவர்கள், உங்களோடும் போரிட தயார் என்ற அடிப்படையிலே இப்போது தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவோம், 2018 போன்று இந்த முறையும் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி உங்களுக்கு தக்க பதிலடி தருவோம் என்ற அடிப்படையிலே இப்போது மிக மிக தீவிரமான செயலில் ஈடுபட ஆரம்பித்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச. அப்படி இருக்கின்ற போதுதான் திடீரென மஹிந்த தரப்பு தன்னுடைய வீட்டிலே ஒரு மிகப்பெரிய கலந்துரையாடல், ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த கூட்டத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள், அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த இந்த புதிய ஜனநாயக முன்னணியினர், அதாவது சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் என்று எல்லோருமே இப்போது ஒன்று கூடியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 30 வரையிலான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அதில் கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே ஆட்சியை பிடிப்பதற்கான பேச்சுக்கள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த உள்ளூராட்சி சபைகளினூடாக நாங்கள் ஒன்றிணைந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று இப்போது தயாராகி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் யோசித்த ராஜபக்சவுடைய கைதின் பின்னால் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார் பிணையிலே. இதற்கு எதிராக பலரும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள், அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் மிகப்பெரிய ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. யோசித்த ராஜபக்சவை மீண்டும் கைது செய்து அவரை வெளியே வர முடியாத அளவுக்கு செய்வதற்காகத்தான் இப்போது இந்த அரசு திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க ஒரு மிக முக்கியமான வழக்கு சிக்கி இருக்கின்றது இந்த அரசுக்கு. கிட்டத்தட்ட 1000 மில்லியன் ரூபாய்கள் மோசடியிலே இப்போது யோசித்த ராஜபக்சவும் இந்த டைசி பாட்டி என்று சொல்லப்படுகின்ற யோசித்த ராஜபக்சவனுடைய பாட்டியாரும் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்பட்டு அது சார்ந்த விடயங்களும் துருவி துருவி இப்போது விசாரிக்கப்பட்டு வருகின்றது. ஆதாரத்தோடு யோசித்த ராஜபக்சவை மீண்டும் கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மிக முக்கியமான விடயம், இந்தியாவினுடைய இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பிலே வைத்து கடற்படையினரால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதிலே 2 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே அவர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்தியாவிலே இருக்கின்ற இலங்கைக்கான தூதரகத்தினுடைய பிரதி தூதுவரை அழைத்து இந்தியா கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. அதுவும் தொழில் நடவடிக்கைகளுக்காக வந்தவர்கள், வாழ்வாதாரத்திற்காக வந்தவர்கள் மீது உங்களுடைய பலத்தை பிரயோகித்திருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையிலே கடுமையாக எச்சரித்தது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இருக்கின்ற இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் இதை கேள்வியாக கேட்டிருக்கின்றார்கள் இலங்கை அரசாங்கத்திடம். எனவே இதுவும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இலங்கை இந்திய உறவிலே விரிசலை ஏற்படுத்தி விடுமோ என்ற ஒரு ஐயத்தையும் ஏற்படுத்திய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது.
என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இப்போதைய காலகட்டங்களில் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த ராஜபக்சக்கள் குடும்பத்திற்கும் இந்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வருகின்ற விடயமும் தான் பேசுபொருளாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது நாமல் ராஜபக்சவை கைது செய்வதற்கான திட்டங்கள் வரையப்பட்டு வருவதாக நாமல் ராஜபக்ச தரப்பே குறிப்பிட்டிருந்தது. நாமல் ராஜபக்சவுடைய சட்டத்தரணி ஒருவரை குறிப்பிட்டிருந்தார், ஓரிரு வாரங்களிலே நாமல் ராஜபக்சவையும் கைது செய்யலாம் என்று. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் சட்டமாதிபர் திணைக்களமானது இப்போது நாமல் ராஜபக்ச மீதும் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்திருக்கின்றது கொழும்பு மேல் நீதிமன்றத்திலே. எதற்காக என்று பார்க்கின்ற போது கிறிஸ் நிறுவனத்தினால் இந்த ரக்பி விளையாட்டிற்காக, இந்த ரகர் என்று சொல்லப்படுகிற விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக 70 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே வழங்கப்பட்டதாகவும் அவற்றை அதற்கு பயன்படுத்தாமல் அவர்கள் தங்களுக்குள்ளேயே பதுக்கிக் கொண்டார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த மோசடி விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே நாமல் ராஜபக்ச இதற்கு முன்னரும் இந்த மோசடி சார்ந்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இப்போது மீண்டும் அவர் கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே எதிர்வருகின்ற நாட்களில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்ற போது நிச்சயமாக அதனுடைய உண்மைத்தன்மை வெளியே வருகின்ற போது அவர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்ச அதிரடியாக ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். கொழும்பிலே வைத்து, அதுவும் தன்னுடைய கட்சி அலுவலகத்திலே வைத்து, நாங்கள் விடுதலை புலிகளோட போரிட்டவர்கள், இந்த விடுதலை புலிகளை நாங்கள் இல்லாமல் ஒழித்தவர்கள், எனவே அவர்களை கண்டே அஞ்சாத நாங்கள் இந்த அரசாங்கத்தை கண்டு அஞ்சுவதா? என்னுடைய தந்தை விடுதலை புலிகளுடைய போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர், எனவே அவர்களுக்கு அஞ்சாதவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் அஞ்ச போவதில்லை, எனவே இந்த அரசாங்கத்தோடும் நாங்கள் போரிட தயார். எப்படி 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபைகள் தேர்தல்களின் ஊடாக அந்த ஆட்சியை பிடித்தோமோ அதே போன்று இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலின் ஊடாக இந்த அரசுக்கு தக்க பாடம் புகட்டுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது சூளுரை விடுத்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச. எனவே இப்போது தீவிர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள் இந்த நாமல் ராஜபக்ச தரப்பு. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவனுடைய இந்த விஜயராம மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற அந்த சர்ச்சைக்குரிய வீட்டிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கப்பட்டது அல்லது யார் கலந்து கொண்டிருக்கின்றார் என்று பார்க்கின்ற போதுதான் மிகப்பெரிய ஒரு விடயம், அதிகம் மீண்டும் பலம் பெறுகின்றதா இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அல்லது ராஜபக்சக்களின் கை ஓங்குகின்றதா என்று கேள்வி எழுப்ப தோன்றுகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய கட்சி சார்ந்தவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கட்சியிலிருந்து விலகி சிறிது காலங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்திருந்தார்கள் பெருவாரியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் இந்த புதிய ஜனநாயக முன்னணி என்று சிலிண்டர் சின்னத்தை மையமாக கொண்ட ஒரு கூட்டணியை உருவாக்கி இருந்தார்கள். எனவே அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்திலே மஹிந்த ராஜபக்ச மிக மிக இறந்து கேட்டிருக்கின்றார்களாம். அதாவது நீங்கள், அதாவது அந்த உறுப்பினர்களை பார்த்து, வெளியேறியவர்களை பார்த்து, நீங்கள் எனக்கு துரோகம் செய்யவில்லை, மாறாக ஒரு அரசியல் மாற்றத்திற்காக ரணிலோடு சேர்ந்து பயணித்தீர்களே ஒழிய எங்களுக்கு இந்த கட்சிக்கும் நீங்கள் பிழை இழைக்கவில்லை, எனவே மீண்டும் நாங்கள் இந்த கட்சியிலே இணைந்து செயற்படுவோம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பலப்படுத்துவோம், இதனூடாக உள்ளூராட்சி சபைகளை நாங்கள் உருவாக்கி உள்ளூராட்சி சபைகளை ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் ரீதியாகவும் நாங்கள் உள்ளூராட்சி சபையை பலப்படுத்துவோம் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதற்கு அந்த புதிய ஜனநாயக முன்னணியினுடைய பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதோடு ரணில் விக்ரமசிங்கவையும் இணைத்து செயற்படுவது சார்ந்து அதிலே பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த புதிய ஜனநாயக முன்னணியானது ரணில் விக்ரமசிங்கவை தலைமையாக கொண்ட கட்சி தான். எனவே ரணில் விக்ரமசிங்கவையும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு சேர்த்து பயணிக்கலாம் என்று பேசப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு மிகப்பெரிய பலத்தை நோக்கி நகர்கின்றார்களோ. காரணம், எல்லோருமே முன்னாள் ஜனாதிபதிகள் தான். இந்த மஹிந்த ராஜபக்ச, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் எல்லாம் முன்னாள் ஜனாதிபதிகள் தான். அப்படி இருக்கின்ற போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் உள்ளே வந்தால் நிச்சயமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு பகுதியும் உள்ளே வந்துவிடும். எனவே இப்போது இந்த மூன்று பெரும் கட்சிகளும் ஒன்றாக இணைய போகின்றதோ இந்த அனுரவை தோற்கடிப்பதற்கு என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இடையிடையே சில சில தொழிற்சங்க போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. பற்றாக்குறைக்கு யாழ்ப்பாணத்திலும் வேலையற்ற பட்டதாரிகள் போராட்டங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில்தான் இந்த காய் நகர்த்தல்களிலே ராஜபக்சக்களுடைய தந்திரமானது மிக தீவிரம் பெற்று வருகின்றது. அதுவும் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதற்கு. இதிலே மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். GL Peiris மற்றும் பெசில் ராஜபக்ச இந்த கட்சியை ஆரம்பித்திருந்தார்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. இந்த கட்சியை ஆரம்பிக்கின்ற போது இந்த கட்சி முதலிலே போட்டியிட்டது உள்ளூராட்சி சபையிலே தான். அந்த உள்ளூராட்சி சபையை அப்படியே வழித்து துடைத்தெடுத்திருந்தார்கள். அதன் பின்னர் பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல் அப்படி என்ற எல்லாத்திலுமே மிகப்பெரிய ஒரு தீவிர வளர்ச்சி 2010க்கு பின்னர் அந்த வளர்ச்சி இடம்பெற்றிருந்தது. 2015 தேர்தலிலே தோற்று வீட்டே சென்று விட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது 2018 மிகப்பெரிய அடியை அடித்துக் கொண்டு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றியிருந்தார்கள். அதன் பின்னர் 2019 ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச வந்திருந்தார், அந்த கட்சி சார்ந்தவர். எனவே இப்படியான விடயங்களினால் பின்னர் 2022 ஆட்சி கவிழ்க்கப்பட்டவர்கள் நாங்கள் மீண்டும் எழுவோம் என்று வர காத்திருப்பதுதான் இப்போது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அனுதாப வாக்குகளையும் சேர்க்கின்ற வேலைகளை ராஜபக்ச குடும்பம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட விடயம் கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டு விட்டார் என்று. எனவே இது சட்டத்தில் இடம் இருக்கின்றது என்பதையும் சொல்லியிருக்கின்றார் போலீஸ் ஊடக பேச்சாளர். அப்படி இருக்கின்ற போதுதான் வெறுமனே அவர் விடுதலை செய்யப்படவில்லை, மாறாக அவர் சார்ந்த ஒரு மிகப்பெரிய வழக்கு கூர்தீட்டப்பட்டு வருகின்றது என்ற செய்தி வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த யோசித ராஜபக்சவை கைது செய்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே 4 மணித்தியாலங்கள் விசாரித்திருக்கின்றார்கள். இந்த விசாரணையின் போது பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த டெய்சி என்று சொல்லப்படுகின்ற, டெய்சி என்றால் யார் என்றால், டெய்சி பாட்டி என்றால் யார் என்று பார்க்கின்ற போது சிரந்தி ராஜபக்ச, அதாவது மஹிந்த ராஜபக்ச அவருடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச அவருடைய தாயார், அதாவது 90 வயது மதிக்கத்தக்க இந்த பெண்மணி தான் இதனுடைய மிக முக்கியமான குற்றவாளியாக இப்போது கருதப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவருக்கு எப்படி இந்த பணம் வந்தது என்றெல்லாம் கேட்கின்ற போது கிட்டத்தட்ட 1000 கோடி மோசடி வரையில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எங்கே என்று பார்க்கின்ற போதுதான் இந்த தெஹிவளை மற்றும் கல்கிசை பகுதியிலே கிட்ட 9 பேரிடம் இருந்து காணிகளை கொள்முதல் செய்திருக்கின்றார்களாம். அந்த காணி கொள்முதலிலே 50 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு அந்த 9 பேருக்கும். அதோடு அந்த கொள்வனவு செய்யப்பட்ட காணியிலே மிகப்பெரிய 2 மாளிகைகள் கட்டியிருக்கின்றார்களாம். அந்த மாளிகைகள் மாத்திரம் 1000 மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியானது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அவை அத்தனையும் டைசி பாட்டியினுடைய தலைமையிலே கட்டப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் யோசித ராஜபக்சவுக்கு தான் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யோசித ராஜபக்சவுடைய அடுத்த ஊழல் அல்லது அடுத்த மோசடி வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு CSN என்று சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சிக்கு சொந்தமான ஒரு கட்டடம் ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டடத்துக்கு வழங்கப்பட்ட காணியானது அறக்கட்டளைக்கு மாத்திரம்தான் பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக ராஜபக்சர்களுடைய தந்தையான DR ராஜபக்சவுக்கு ஒரு அறக்கட்டளை திறந்திருக்கின்றார்கள் ராஜபக்ச குடும்பம் சேர்ந்து. எனவே அந்த அறக்கட்டளைக்கு மாத்திரம்தான் அந்த காணி பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதையும் கடந்து CSN என்று சொல்லப்படுகின்ற இந்த தொலைக்காட்சி நிறுவனத்தை, ஊடக நிறுவனத்தை அதிலே கட்டியிருக்கின்றார்கள். அதை கட்டுவதற்கு மாத்திரம் 200 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே செலவழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மொத்தமாக தெஹிவளை கல்கிசை பகுதியிலே 49.52 மில்லியன் ரூபாய்கள் செலவழித்து 9 பேரிடமிருந்து காணி வாங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று 200 மில்லியன் ரூபாய்கள் செலவிலே CSN கட்டட தொகுதி கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அந்த கல்கிசை தெஹிவளை பகுதியிலே கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான 2 மாளிகைகள் வீடு 1000 மில்லியன்கள் வரையிலே செலவழிக்கப்பட்டிருக்கின்ற பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட பார்க்கின்ற போது 1250 கோடி வரை 1250 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே அங்கே மோசடி அல்லது சொத்து அங்கே பரிமாறப்பட்டிருக்கின்றது. இது எப்படி அவர்களுக்கு வந்தது என்று கேள்வி கேட்கின்ற போதுதான் இந்த டெய்சி பாட்டி பற்றிய விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ஒரு தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிலே தான் அந்த விடயத்தை பார்த்திருந்தேன். குறிப்பாக இரத்தின கற்கள் வியாபாரம் அல்லது இரத்தின கற்கள் நிரம்பிய ஒரு பையொன்றை பெயர் தெரியாத ஒருவர் டெய்சி பாட்டியிடம் கொடுத்து சென்றாராம், இந்த சிரந்தி ராஜபக்சவுடைய தாயாரிடம். எனவே அதன் மூலம் தான் இது கட்டப்பட்ட என்ற ஒரு பிம்பம் ஒன்று உருவாக்கப்படுகின்ற போது JVP சார்ந்தவர்கள் இதை கிளறி கிளறி விட்டிருந்தார்கள். இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இது ஒன்றும் அந்த ரத்தின கற்பையே ஒன்றும் நடைபெறவில்லை, மாறாக மோசடியினால் கொண்டு வரப்பட்ட பணம் இங்கே வெள்ளை பணமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே மோசடியினால் தான் இந்த சொத்துக்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே டெய்சி பாட்டியினுடைய பெயரிலே 90 வயதை மதிக்கத்தக்க அந்த பெண்மணியினுடைய பெயரிலே yositha rajapaksa தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருப்பதாக அந்த தென்னிலங்கை இணையவழி பத்திரிகை இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த டெய்சி பாட்டி மீதும் இப்போது வழக்குகள் தொடரப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த 1000 கோடி மோசடி அல்லது 1000 மில்லியன், கிட்டத்தட்ட 1000 மில்லியன், 50 மில்லியன், 200 மில்லியன். எனவே இந்த பணம் எப்படி வந்தது? yositha rajapaksa அரசாங்க வேலையில் இருந்தார், அதாவது கடற்படை அதிகாரியாக இருந்தார். அதன் மூலம் இவ்வளவு பணம் திரட்டி இருக்க முடியாது. இந்த டெய்சி பாட்டி என்று சொல்லப்படுகின்றவர் ஒரு தன்னார்வல ஆசிரியராகவும் அதே போன்று ஒரு மருத்துவமனையினுடைய களஞ்சிய சாலையினுடைய மேற்பார்வையாளராகவும் ஸ்டோர் கீப்பராகவும் அதே போன்று ஒரு மாணவர்கள் தங்கி படிக்கின்ற ஒரு விடுதியினுடைய மேலாளராகவும் இருந்திருக்கின்றார். ஆனால் இந்தளவு பணம் அங்கே வந்திருக்க முடியாது, அது எப்படி வந்திருக்கின்ற என்ற கேள்வியை தான் இப்போது இந்த பண மோசடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு திருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக விரைவிலே இந்த ஆதாரங்களோடு yositha rajapaksa மீண்டும் கைது செய்யப்படலாம் என்ற செய்தியும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே பலரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், இந்த yositha rajapaksa விடுவிக்கப்பட்டு விட்டார், வெறுமனே நாடகம்தான் என்றெல்லாம் சொல்கின்ற போதுதான் பின்புலத்திலே மிக தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த அனுர அரசாங்கம். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்திய மீனவர்கள் 2 பேர் சுடப்பட்ட விடயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே உறவு நிலையிலே விரிசலை ஏற்படுத்துவதற்கும் தயாரான ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்புகளை மீன்பிடிக்க வருவதாகவும் அங்கே இலங்கை தமிழ் மீனவர்களுடைய வலைகள் அறுக்கப்படுகின்றது. அவர்கள் ட்ரோலிங் என்று சொல்லப்படுகின்ற அந்த வலைகளை பயன்படுத்துவதனால் அந்த வலை பயன்படுத்தப்படுகின்ற இடங்களிலே விடப்படுகின்ற சிறிய ரக வலைகள் அங்கே தொழில் நடவடிக்கைகள் எல்லாம் பாதிக்கப்படுகின்றது என்றும் கடலடித்தளம் பாதிக்கப்படுகின்றது என்றும் பல காலமாகவே குற்றம் சுமத்தப்பட்டு வந்தது. அப்படி இந்த காலகட்டங்களிலே தான் இங்கே நீங்கள் இந்த இழுவை மடி வலைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று இலங்கை அரசு எச்சரித்து வந்தது. அப்படி வருகின்றவர்கள் கைது செய்யப்பட்டும் வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இதில் துப்பாக்கி பிரயோகங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. துப்பாக்கி பிரயோகங்களை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், யார் மீதும் சட்டத்தை அமல்படுத்தலாம், ஆனால் அவர்களை கொல்வதற்கோ அவர்களை சுடுவதற்கோ அதிகாரம் இல்லை. எனவே இலங்கை அரசாங்கம் துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொண்டிருந்தது. பல உயிர்களும் பறிபோயிருந்தது இதற்கு முன்னே காலங்களில். அப்படியான ஒரு சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த வல்வெட்டித்துறைக்கு அண்மையிலே கடல் தொழிலிலே ஈடுபட்டிருந்த பல இந்திய மீனவர்களுடைய படகுகளை விரட்டுவதற்காக ஒரு கடற்படை கப்பல் சென்றிருக்கின்றது. அங்கே செல்கின்ற போது பலரை விரட்டி விட்டார்கள். ஆனால் ஒரு மீன்பிடி படகு மாத்திரம் அங்கே தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்திருக்கின்றதா. எனவே அவர்களை பிடித்து இலங்கை கடற்பரப்பு கொண்டு வருவதற்காக கடற்படை அதிகாரிகள் அந்த படகிலே ஏறுகின்ற போது பிரச்சனையிலே ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற விடயத்தை கடற்படை அதிகாரிகள் தான் பகிர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் நடந்த உண்மையை பற்றி தெரியாது. மாறாக பிரச்சனையிலே இந்திய மீனவர்கள் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கடற்படை அதிகாரியினுடைய கடற்படை சிப்பாயினுடைய துவக்கை, அதாவது துப்பாக்கியை பறிப்பதற்கு முயல்கின்ற போது துப்பாக்கி வெடித்து இருவர் காயம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது இடம்பெற்றிருக்காது, துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பது தெரிய வருகின்றது. எனவே துப்பாக்கி பிரயோகத்தினால் 2 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் மருத்துவமனையிலே இப்போது அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த விடயத்திற்கு தான் இப்போது இந்தியா கடுமையான துலங்கலை காட்டியிருக்கின்றார்கள், கடுமையான எதிர்வினையாற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையினுடைய இந்தியாவுக்கான தூதரகம் புதுடில்லியிலே இருக்கின்றது. எனவே அந்த தூதரக அதிகாரிகளை அழைத்து இந்தியா கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. வாழ்வாதார நடவடிக்கைகளுக்கு வருகின்றவர்களை சுட்ட விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, பலத்தை காட்டியது, அவர்கள் மீது பலத்தை காட்டியது, பலத்தை பிரயோகிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. அத்தோடு இலங்கையிலே இருக்கின்ற இந்திய உயர்ஸ்தானிகராலயமும் இலங்கை அரசிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள், ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள், அல்லது இதற்கான கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். இது சரியானதுதானா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற இந்திய துணை தூதரகத்தில் இருக்கின்ற அதிகாரியான சாய் முரளி உட்பட பலரும் சென்று அங்கே அவர்களை பார்வையிட்டிருக்கின்றார்கள். அதாவது துப்பாக்கி காயப்பட்டிருக்கின்ற மீனவர்களை அங்கே சந்தித்திருக்கின்றார்கள். பெரிதாக எந்த ஆபத்தும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டு நாட்டு அரசுகளும் சட்டத்தை சரியான முறையிலே அமுல்படுத்துகின்ற போது அந்த இடத்திலே இந்த பிணக்குகள் ஏற்படாது. இங்கிருக்கின்ற மீனவர்கள் தங்களுடைய வலைகள் அறுக்கப்படுகின்ற என்றும் கத்த மாட்டார்கள். அங்கிருக்கின்ற மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதையும் தடுத்து விடலாம். எனவே அங்கிருக்கின்ற மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து மீன் பிடிப்பதை இங்கிருக்கின்ற மீனவர்கள் எதிர்க்கவில்லை. அதான் மிக முக்கியமான விடயம். இவர்கள் எதிர்க்கின்ற விடயம் அவர்கள் கொண்டு வருகின்ற இழுவை மடி. அதாவது இழுவை மடியினால் இங்கே பயன்படுத்தப்படுகின்ற பாரம்பரிய முறையிலான கடல் தொழில் நடவடிக்கைகள், சிறிய ரக வலைகள் எல்லாம் அறுத்து வீசப்பட்டு கடல் அடித்தளங்கள் எல்லாம் அதிலே பயன்படுத்தப்படுகின்ற சங்கிலிகளினால் இழுத்து செல்லப்பட்டுவிடும். எனவே இதனால் மிகப்பெரிய ஆபத்துகள் கடல் அடித்தளத்திற்கும் இருக்கின்றது, அந்த இடத்திலே தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற தொழில் உபகரணங்களுக்கும் இருக்கின்றது. எனவே அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இங்கிருக்கின்ற மீனவர்களும் போராட்டங்களை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் அங்கிருந்து வருகின்ற மீனவர்கள் ஒன்றும் மிக மிக அடிப்படை, அதாவது மிக கஷ்டப்பட்டவர்கள் இல்லை. மாறாக அப்படியான தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் எல்லை தாண்டி வருவது மிக மிக குறைவு. அவர்கள் சிறிய ரக படகுகளிலே தங்களுடைய பகுதிகளிலே தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் எல்லை தாண்டி வருவதெல்லாம் 4-5 நாள் தங்கியிருந்து தொழில் செய்கின்ற படகுகள் தான், இந்த பெரிய மீன்பிடி இழுவை மடி படகுகள் தான் வந்து போகின்றது. எனவே இது ஒன்றும் சாதாரண ஒரு தொழிலாளியினால் செய்ய முடியாது. இது அரசியல் பின்புலம், பணபலம் உடையவர்களால் மாத்திரம்தான் இந்த தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும். கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேற்பட்ட பணம் தேவை அந்த படகு வாங்குவதற்கும் அந்த தொழில் நடவடிக்கைகளை செய்வதற்கும். சாதாரண ஒரு மீனவர்களால் அதை செய்ய முடியாது. மாறாக அரசியல் பலமும் அரசியல் செல்வாக்கும் பணபலமும் படைத்தவர்கள் அங்கிருக்கின்ற ஏழை தொழிலாளிகளை கொண்டு இந்த இடங்களிலே தொழில் செய்வதற்கு உத்தரவிடுகின்றார்கள். அவர்களும் இங்கே வந்து சிக்குண்டு போகின்றார்கள். இதனால் அங்கே பாதிக்கப்படுவதென்னவோ ஏழை தொழிலாளிகள் தான். இந்த விடயத்தை அரசு கண்டுகொள்ள வேண்டும். இரண்டு நாட்டு அரசும் இதற்கு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுத்து இரண்டு நாட்டு அரசும் ஒரே மாதிரியான சட்டத்தை அமுல்படுத்துகின்ற போது நிச்சயமாக இதற்கு தீர்வு காணலாம். காரணம், இப்போது பிணக்குகளும் பிரச்சனையிலும் நிற்பது தமிழர்கள் தான். இரண்டு பகுதி தமிழர்களும் அடிபட்டு செத்து போய்விடட்டும் என்ற அடிப்படையில் இரண்டு நாடும் நினைக்கின்றார்களோ தெரியவில்லை. அதனால் தான் இதை கண்டுகொள்ளாமல் அதை சாதாரணமாக கடந்து போகும், மனிதாபிமான அடிப்படையிலே கடந்து போக வேண்டும் என்று அவர்கள் சொல்கின்றார்களோ என்ற எண்ணம் பல காலமாகவே எழ ஆரம்பிக்கின்றது. மாறாக சரியான சட்டத்தை, அதாவது இழுவை மடியை பயன்படுத்தக்கூடாது என்று அந்த நாட்டு அரசும், எல்லை தாண்டக்கூடாது அல்லது இங்கிருந்தும் இழுவை மடியை பயன்படுத்தக்கூடாது என்று இந்த நாட்டு அரசும் கடுமையான சட்டங்களை பயன்படுத்தினால் நிச்சயமாக இதற்கான தீர்வை காணலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இரண்டு நாட்டு அரசும் இனியாவது ஏதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.